Welcome to Kodiveri dam. நாங்கள் இந்த பொங்கலை ஈரோட்டுக்குள்ள தான் கொண்டாடணும். அங்கேருந்து ஒரு நாற்பது கிலோமீட்டரில் தான் இருக்குது இந்த கொடிவேரி டேமு. இந்த பொங்கல் லீவுங்கிறனால சரியான கும்பலாக இருந்துச்சு. நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு தான் போயிருந்தோம். நீர்வள ஆதாரத்துறை கொடிவேரி அணை உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அப்படியே உள்ளே போகும்போது ஒரு செல்ஃபி போட்டுட்டு போவோன்னு உள்ளே போயிட்டோம். அங்கே டிக்கெட் எடுக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு அஞ்சு ரூபா தான் டிக்கெட் ரேட்டு. அங்கே டிக்கெட் செக் பண்ணி தான் விடுவாங்க என்ட்ரன்ஸ்லேயே போலீஸு. அப்புறம் அப்படியே உள்ளே போயிட்டோம். இங்கேருந்து உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் எவ்வளோ கும்பல் இருக்குன்னு. அங்கே சுற்றி ஸ்நாக்ஸு கடையில் ஏகப்பட்ட ஐட்டம் போட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து எல்லாம் சாப்பிட்டுக்கலான்ட்டு ஃபஸ்ட்டு தண்ணியை பார்க்கலான்ட்டு உள்ளே போயிட்டோம். அங்கே பாருங்க கும்பல், எவ்வளோ கும்பல்னு. இதுதான் எங்கள் ஃபேமிலி. குளிச்சுட்டு ஒரு ஆட்டத்தை போட்டுட்டு வருவோன்னு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே பாருங்க தண்ணியை, எல்லாம் குரூப் குரூப்பாக நின்று வந்திருந்தாங்க. நானும் ஜோடியோட மாதிரி வாங்க குளிச்சுட்டு வந்து வீடியோ பார்ப்போம்.
இந்த வீடியோ எடு, நானும் விக்கிலாம் குளிக்கிறோம். உள்ள வா, அப்படியே வா.
ஒரு வழியாக குளிச்சுட்டு நாங்கள் எல்லாம் போட்டிங் வந்துட்டோம். இதில் ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் ரேட்டு ஐம்பது ரூபா. இங்கே பாருங்கள் அந்த வியூ எப்படி இருக்குன்னு. எல்லா பக்கமும் நல்லா ஃபுல்லாக தண்ணி நின்றுச்சு.
இங்க வரும்.
நாங்கள் அப்படியே ட்ராவலை கிளப்பிட்டோம்.
இங்க
இந்த ட்ரிப்பை நாங்கள் மறக்க முடியாது.
பூஜா
ஏன்னா நாங்கள் ஃபேமிலியோட மொதல் போன ட்ரிப்பு இதுதான். அதுலேயும் போட்டிங் போனது ரொம்ப மனசுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. ஃபேமிலியோட எந்த டென்ஷன் இல்லாமல், எந்த தொந்தரவும் இல்லாமல் அங்கே எதுக்கு போனோமோ அதை நல்லா என்ஜாய் பண்ணணும். யாரை பற்றி எதையும் கவலைப்படாமல் நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம்.
சொல்லு, நான் தான் ரெண்டாவது சொல்லு.
போடுறா பிஜிஎம்மு.
அட வீடியோ ஆன் பண்ண முடியல. வைட் ஆங்கிள் வைட் ஆங்கிள் போட்டிருக்கேன். எல்லாம் ஜாலி. வீடு எப்படி வந்திருக்குன்னு தெரியல, உள்ள போய் பார்த்தா தான்.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.